ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆத்மத்தோழி JAYAM ASTRO TAROT பேசுகிறேன். ஓகே, ஆத்மத்தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வருக வருக என வரவேற்கிறேன். ஹனுமன் ஜெயந்தி இல்லையா? ஸோ அதனால் ஹனுமாரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகே, இது pile number 1 Hanuman, pile number 2 ஸ்ரீராமர். ஓகே, ஹனுமார் வந்தால் ராமர் கண்டிப்பாக வரணும் இல்லை? ஸோ அதனால தான் நான் ரெண்டு கார்டு இதே வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இது ரெண்டு கார்டில் ஏதாவது ஒரு கார்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை பைல் நம்பர் 1, இது பைல் நம்பர் 2ன்னு கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட் பைலான ஹனுமன்ஜி ஃபைலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஹனுமார் உங்களுக்கு சொல்லும் பிரபஞ்ச செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க பதிவிற்குள்ளே போகலாம். Thank you angels, thank you, thank you, thank you universe, thank you, thank you, thank you. உங்களுக்கு ஹனுமார் ராமர்லாம் பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஓகே, ஒரு இதை பார்த்த போதே உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு சீதையோட உருவம் மாதிரி இருக்கா? காடு பாருங்கள், பூக்கள், விலங்குகள், சின்ன சின்ன ரேபிட் எல்லாம் ஓடுது இல்லையா? ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து ஒரு சீத்தை வந்து இருக்கும்போது ஒரு ராவன் வந்து நம்ம இலங்கைக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் வந்து ஸ்ரீராமர் வந்து தனிமையாக இருந்தப்ப அவருக்கு வந்து மிகப்பெரிய சீதைக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு பாலமாக இருந்து செயல்பட்டது யார் அப்படின்னா நம்ம ஹனுமான் தான். ஓகே, ராமருக்கும் சீதைக்கும் இடையில ஒரு வந்து ஒரு தூது போனது, பேசியது எல்லாமே வந்து ஸ்ரீ ஹனுமார் தான். ஓகே, ஸோ நீங்கள் ஹனுமாரை கும்பிடும்போது உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஹனுமாரை கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ இருந்துமே உங்கள் முகம் பாருங்கள், ரொம்ப வந்து டல்லாக, ஃபேஸ் வந்து ரொம்ப சோகமாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சோகத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹனுமார் வந்து உங்களுக்கு வந்து உதவுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சுந்தரகாண்டம் படிக்கலாம். ஓகே, சுந்தரகாண்டம் படிக்கும்போது அந்த பெரிய ஒரு ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம் வந்து சரியாகி உங்களோட ரிலேஷன் வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் தடுமாறி நிற்கிறீங்க, ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ண முடியாமல் நீங்கள் வந்து ரொம்ப தடுமாறி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, Thank you, thank you, thank you, thank you. So உங்களுக்கு வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து எமோஷ்னல் பிளாக்கேஜாக இருக்குது. ஸோ எமோஷ்னலி நீங்கள் சில விஷயங்களை முடிவெடுக்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஹனுமாரை கும்பிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ஒரு மூன்றாவது நபர் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு பொசிஷனில் உள்ள ஒருத்தர், ஓகே, அதிகார பதவியில் உள்ள ஒருத்தர்னால அந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ தெய்வமே எல்லா இடத்துலையும் வர முடியாது இல்லையா? சில இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சனியோட தாக்கத்திலிருந்து குறையணும் அப்படின்னா நீங்கள் ஹனுமாரை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுவும் நான் வந்து நிறைய டைமில் வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். சங்கடங்களை எல்லாம் வந்து தீர்க்கிறதுல வந்து ஹனுமார் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். ஓகே, சனி பகவான் வந்து ஹனுமாரை மட்டும்தான் பிடிக்கவே இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஹனுமாரை வந்து வழிபடும் போது ஒரு குரு அருள் கிடைக்கும். உங்களோட ஒரு குலதெய்வ அருளும் வந்து உங்களுக்கு வந்து கூடவே சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ரொம்ப ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது சால்வ் ஆகவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், அந்த ஹனுமார் கையில் வச்சுருப்பாங்கல்ல, இந்த கதான்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர் எனக்கு தமிழில் தெரில, கதான்னு சொல்லுவாங்க. இந்த இதை வந்து பிளாஸ்டிக்லலாம் கிடைக்கும். இந்த பலூன்காரன்லாம் வச்சுருப்பான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் சின்னதாக. ஸோ இது மாதிரி ஒன்று வாங்கி கொண்டு போய் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஹனுமார் கோவிலில் வந்து வச்சுட்டு வந்துடணும். எங்கேயாவது ஒரு மரத்துக்கடியில் அந்த கதாவை வந்து வச்சுட்டு வந்துடணும். நீங்கள் வந்து ஹனுமார்கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கணும், நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த ப்ராப்ளமை வந்து சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். இன்னொரு ஒரு ரெமடி என்ன இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு தீராத பிரச்சனை தீரணும் அப்படின்னா ஒரு தீப்பெட்டி இருக்குல்ல, தீப்பெட்டி, அதில் உள்ள தீக்குச்சிகள்லாம் இருக்கும்ல, அந்த தீக்குச்சிகளோடு உள்ள ஒரு தீப்பெட்டியை வாங்கி கொண்டு போய் நீங்கள் ஹனுமார் காலடியில் வச்சு என்னோடய ப்ராப்ளம் எல்லாமே வந்து பஸ்பமாகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே,
काम करेगा यार, 3 महीने का कितना।
ஸோ இந்த ரெமெடியும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, நான் ஒரு தடவை அப்படி தான் ஏதோ ஒரு இதுக்காக நான் வந்து ஹனுமாருக்கு வந்து வேண்டிட்டு அன்றைக்கி விரதம் இருந்தேன். என்ன விஷயம்னு எனக்கு மறந்துடுச்சு. ஆனால் வந்து ஹனுமாருக்காக வந்து நான் விரதம் இருந்தேன். அன்றைக்கி வந்து நான் சொன்னேன், நான் வந்து ஹனுமார் கோயிலுக்கு போகணும், அதை கோவில் போயிட்டு வந்து தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அன்றைக்கி பயங்கர குளிரோ ஏதோ ஒரு விஷயம் நடந்தது, என்னால் போகவே முடியல. அதுக்கப்புறம் வந்து நான் பிரசாதத்தை பண்ணி சரி இங்கேயே வந்து சாமிக்கே வந்து ஏற்றிட்டு பூஜை ரூமில் சாமிக்கே அந்த நெய்வேத்தியத்தை படைச்சிட்டு நான் வந்து கொஞ்சோண்டு பிரசாதத்தை கொண்டு போய் அங்கே வெளியில் பறவைகளுக்காக கொண்டு போய் வச்சுட்டு கடவுளை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா எல்லாரும் என் பசங்க எல்லாரும் வந்து கத்துறாங்க வெளியிலேருந்து ஒரே சவுண்டு. என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு வந்துருந்துச்சு வீட்டுக்கு. அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த வாழைப்பழமும் இன்னொரு ஏதோ ஒரு இது அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. என்ன தயிர் சாதம்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று வச்சுருந்தேன் நான் பிரசாத், அதை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப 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 ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா இவ்வளோ ஒரு நெரிசலான ஒரு பகுதியில் தான் நாங்கள் இருக்கோம். ஓகே, தொடர்ந்து வந்து வீடுகள், அதாவது நம்மளோட வீடு செவரும் அடுத்த வீடு செவரும் ஒன்றா தான் இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரே செவரு தான் நடுவில் இருக்கும். ஸோ இங்கே வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும் இந்த ஏரியா. ஓகே, அந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸ் மாதிரி இருக்கும். அதாவது என்னென்னா மார்க்கெட் பிளேஸ் இருக்கு இல்லையா, இந்த பஜார்லாம் சொல்லுவாங்கல்ல, அது பக்கத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் செகண்ட் ஃப்ளோரில் வந்து தேர்ட் ஃப்ளோரில் வந்து ஹனுமாரோட அம்சமான அந்த குரங்கு வந்து, அதுவும் அன்னைக்கு மட்டும்தான் நான் பார்த்தேன். அந்த மாதிரி வந்து ஒரு பிரசாதத்தை வந்து தானே வந்து ஏற்றுக்கிட்டது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு பிளஸ்ஸிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன் நான். அதாவது நான் கோவிலுக்கு போக முடியல, பிரசாதம் கொடுக்க முடியலன்னு சொன்னப்போ அவரே வந்து அதை ஏற்றுக்கிட்டது மாதிரி எனக்கு அன்றைக்கி ஃபீல் ஆச்சு. அப்போ தான் நினச்சேன் ஸோ பிளஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் உண்மையிலேயே நான் ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கிறதுனால தான் எனக்கு இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான் அன்னைக்கு. எங்கள் வீட்லேயும் சரி, எல்லாருமே குழந்தைங்களும் சரி, இப்போ அதை பார்த்தோன்னே பக்கத்து வீடு எதிர்த்த வீடு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க எதுக்காக வந்திருந்தாங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குரங்கை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது இல்லையா? ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு விஷயத்த மனசில் போட்டு. அந்த ரெண்டு விஷயம் என்ன? ஓகே, ரெண்டு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை போட்டு வாட்டி விதைச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது வந்து கணவன் மனைவி ப்ராப்ளமாக இருக்கலாம். ஓகே, உங்களோட ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருக்கலாம்.
ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு விரக்தி மனப்பான்மைக்கும் ஒரு கன்ஃபியூஸ் மைண்டுக்கும் போயிருக்கீங்க. ஓகே, ஸோ அதற்கான சொல்யூஷன் வந்து கடவுள்கிட்ட நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஒரு விரக்தி மனப்பான்மை உங்களுக்கு இருக்குது, அது வந்து கணவன் மனைவி பிரச்சனைகளினால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன், நீங்கள் வந்து எதையுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காம நீங்கள் வந்து அன்பை வந்து நீங்கள் கொடுக்கும்போது எதிராக இருக்கவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க வந்து உங்கள் எதிர்பார்ப்பில்லாத ஒரு அன்பை பார்த்து கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட இன்டென்ஷனை வந்து செட் பண்ணுங்கள். ஓகே, இந்த நியூ இயர்லேருந்து உங்களோட இன்டென்ஷனை செட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you, thank you, thank you. Plan journey indicated இது ஃபிசிக்கலி. ஏதாவது ஒரு ஜேர்னி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து போக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ஜேர்னிக்கு நீங்கள் தயாராகுங்க அப்படின்றாங்க. எங்கே ஒரு வெளியில் ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட கோலை வந்து செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு பண ரீதியான ஒரு ப்ராப்ளமும் வந்து சால்வ் ஆகும். ஓகே, உங்களோட கோல் செட் பண்ணுங்கள். இந்த வருடம் 2025 எனக்கு என்னோட கோல் இதுதான், நான் இதை ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமார்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஹனுமாருக்கு வந்து வால் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது அவரோட வால் வந்து இப்படி உள்ள ஹனுமான் இருக்கக்கூடாது, அது வந்து இப்படி இப்படி வால் சுற்றி இருக்கும்ல ஹனுமார் பின்னாடி, அந்த மாதிரி ஒரு பிக்சர் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பொட்டு தான் வைக்கணும். டெய்லி வந்து ஒரு சந்தனம், அது மேலே ஒரு குங்குமம், சந்தனம் குங்குமம் அப்படியே வந்து 48 டேஸ் நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த 48 டேஸ் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த விஷயம் நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில் இந்த வால் பரிகாரம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you, thank you, thank you, thank you. உங்களோட ட்ரீம், ஓகே, நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு வந்து சில கனவுகள் மூலம் வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் உணர்த்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து அதுக்காக வந்து ஒரு சுந்தரகாண்டம் படிக்கலாம், ஹனுமாரோட பாட்டு வந்து படிக்கலாம், ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஹனுமன் சாலிசான்னு சொல்லுவாங்கல்ல, அது நீங்கள் படிக்க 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 உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் வந்து கிடைக்குங்க. அந்த ஹனுமான் சாலிசா வந்து நீங்கள் பாடலாம். ஓகே, மூன் கூட பேசலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஜாதகத்தில் வீக்காக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு பௌர்ணமி பூஜை செய்யலாம், மூன்றாம் பிறை தரிசனம் செய்யலாம். அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் உங்கள் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட அந்த சேலஞ்சஸ் எல்லாம் இந்த வருடத்தோடு உங்களுக்கு முடியுது. ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் வந்து இந்த 2025 ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் வந்து வர்றது வந்து நல்லதாகவே வரட்டும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்கேஞ்சல் மைக்கேல் உங்கள் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விட நீ என்னங்க வேணும் உங்களுக்கு? ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஹனுமாரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பரிபூரணமாக கிடைக்க போகுது. நீங்கள் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது மணி ப்ராப்ளமில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு வந்து உங்களுக்கு ஹனுமான்ஜி வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகே, 2025 நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். Okay, Jai Hanuman. Thank you so much. அடுத்து செகண்ட் பைலான ஸ்ரீராமர் யார் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கான பதிவு பார்க்கலாம் வாங்க. Thank you, thank you, thank you, thank you. உங்களுக்கு வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். ஓகே, நிறைய பேர் உங்களை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க. ஓகே, சில பேர்களுக்கு வந்து கால் கையில் அடிபட்டிருக்கும் இந்த 2024ல். பல பிரச்சனைகளை வந்து சனினால் நீங்கள் ரொம்ப அவதிப்பட்டுட்ருப்பீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய தீர்வாக வந்து ஸ்ரீராமர் இருப்பாங்க. ஓகே, நிறைய பேர் வந்து உங்களை தள்ளி விடணும், வாழ்க்கையில் வந்து உங்களை வந்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் ஒரு பெரிய பொசிஷனில் அவங்க கண் முன்னாடியே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சி நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க. பண ரீதியாகவும் சரி, மற்ற விஷயங்கள் எமோஷ்னலாகவும் நீங்கள் வந்து பலமாக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸ்ட்ராங்காக போகிறீங்க. ஓகே, அதுக்கு வந்து ஸ்ரீராமரும் ஹனுமாரும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவி புரிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன் கார்டும் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத பிடிவாதத்தை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு சாமியை வந்து நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னா, இது வந்து சிவன் கார்டு. ஸோ சிவனும் உங்களுக்கு ஹரியும் வந்து ஒரு நல்ல ஒரு மனபலத்தையும் பணபலத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா, அது என்ன சொல்ல, ஒரு தடவை வந்து நான் வந்து சிவன் கோவிலுக்கு டெய்லி போவேன். ஸோ நான் வந்து சிவன் கோவிலுக்கு போய் நான் சிவனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு தடவை வந்து விளக்கு ஏற்றுவதற்காக 27 விளக்குகள் வந்து நான் ரெடி பண்ணி சிவன் கோவில் கொண்டு போனேன். அன்றைக்கி வந்து எனக்கு வந்து ராமருக்கு வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு விசேஷம்னு நினைக்கிறேன் நான், இல்லை கிருஷ்ண ஜெயந்தின்னு நினைக்கிறேன், கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ நான் வந்து அன்றைக்கி போனேன் அந்த கோவிலுக்கு. அப்போ வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன், சிவலிங்கம் இருக்குது இன்றைக்கி, ராமருக்கு ரொம்ப கிருஷ்ணருக்கு எல்லாமே ரொம்ப நல்ல வந்து விசேஷமாக இருக்கும், அன்றைக்கி நம்ம எப்படி இவருக்கு மட்டும் விளக்கேற்றுறதுன்னு சொல்லி பல ஒரு மைண்டில் வந்து எனக்கு ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ அங்கே வந்து அறியாமையில் நான் பேசிகிட்டு இருந்தேன், ராமர் தனி சிவன் தனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 10 years back. Okay, so நான் அந்த கோவிலுக்குள்ளே என்ட்ரானேன். என்ட்ராயிட்டு உள்ளே போய் ஃபஸ்ட்டு சிவனை கும்பிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து நம்ம போய் கிருஷ்ணரை கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சிவனுக்காக அன்றைக்கி ஈவினிங் 6 o'clock நான் சிவனுக்கு போய் விளக்கேற்றுறதற்காக அந்த 27 நெய் விளக்குகளை எடுத்துக்கொண்டு நான் சிவன் கிட்ட போய் அந்த ஆலயத்திற்குள் நுழைஞ்சு சிவன் சன்னிதானத்துக்கு போய் பார்த்தம்போது எனக்கு அப்படி ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அங்கே என்ன நடந்ததுன்னா, சிவன் லிங்கமாக இருக்கும் இல்லையா, சிவலிங்கம், அதையே அப்படியே வந்து கிருஷ்ணரை வந்து அங்கே மாற்றி வச்சுருந்தாங்க. ஒரு மயிலிறகுலாம் வச்சு அப்படியே அவரை வந்து அன்னைக்கு சிவலிங்கத்தை அப்படியே கிருஷ்ணராக மாற்றி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா சிவன் வந்து இந்த ஃபேஸ் இருக்கு இல்லையா, இந்த இது இருக்கு இல்லையா சிவனோடது, இதை இப்படியே வந்து கிருஷ்ணரோட ஃபேஸாக ஐப்ரோஸு லிப்ஸ் எல்லாம் பண்ணி இந்த மயிலிறகுலாம் வச்சு அப்படியே இந்த பார்ட் வந்து கிருஷ்ணராக மாற்றி வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப வந்து எக்ஸைட் ஆகிட்டேன். ஸோ வந்து நான் அன்றைக்கி வந்து அந்த ஃபுல் விளக்கேற்றி ரொம்ப சந்தோஷமாக நான் அன்றைக்கி சாமி கும்பிட்டு வந்தேன். அப்போ தான் ஒரு விஷயம் வந்தது, ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வயல் மண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்த வந்து உணர்ந்த ஒரு தருணம் வந்து அதுதான். ஓகே, அது வந்து நம்ம தான் வந்து வேறு வேறு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து யூனிவர்சல் பவர் வந்து ஒன்று தான் அப்படின்றத வந்து நான் அன்னைக்கு தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இது வந்து உங்கள்கிட்ட இது நான் இதை ஷேர் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. ஆனால் இது ரெண்டையும் ஒரே மாதிரி பார்க்கும்போது எனக்கு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஓகே, ஸோ சிவனும் பெருமாளும் சேர்ந்து இருக்க ஸ்தலம் இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே உள்ள வந்து ஒரு போயிட்டு வரக்கூடிய தூரத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகே, அது வந்து ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக அந்த பலம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜபாளையம் கிட்ட கூட ஒரு சிவனும் பெருமாளும் சேர்ந்த ஒரு ஸ்தலம் இருக்குது இல்லையா, எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. அது வந்து என்ன கோவில்னா சங்கரன் கோவில். ஓகே, உங்களால் முடிஞ்சால் சங்கரன் கோவில் போய் இரண்டு பேரையுமே நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் எல்லாம் அவங்க வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, கோமதி அம்மனையும் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகே, கோமதி அம்மன் சொல்லவும் எனக்கு இன்னும் ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. சொல்லலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து அது நீங்கள் எல்லாம் எப்படி எடுத்துக்கிருவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, கோமதி அம்மன் கோவில் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு இடம் சொல்லுவாங்க, சக்கரக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சக்கரக்குழியில் உட்காந்து நீங்கள் அம்பாள்கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது அது 100க்கு 100% அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சங்கரன் கோவில் போனால் நீங்கள் அதையும் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, ஒரு தடவை நான் கோமதி அம்மன் கோவில் போயிருந்தப்ப என்னாச்சுன்னா, அதாவது இதெல்லாம் பாருங்கள், நான் இன்னைக்கு இது ராமர் எடுப்பேன்னு நினைக்கல, சிவன் வரும்னு நினைக்கல, கோமதி அம்மன் பற்றி பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆக்சுவலாக இது வந்து நம்ம பண்ணல, பின்னாடி இருந்து நம்மளை இயக்குறது அவங்க தானே. ஸோ அவங்க சொல்ல சொல்கிறாங்க, அதனால் நான் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஓகே, அந்த எனக்கு வந்து அன்றைக்கி வந்து அம்பாளை வந்து ஒரு தங்க பாவாடை போட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. நாங்கள் வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு, ஆனால் மற்றபடி நாங்கள் எல்லாம் சேலைகளை மாலை எல்லாம் வாங்கிட்டு தான் நான் போயிருந்தேன். எந்த கோவில் போனாலும் நான் வஸ்திரம் வாங்காமல் போகவே மாட்டேன். ஓகே, வஸ்திரம் வாங்கி தான் போவேன். அதுவும் அம்பாள் கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுக்கிட்டா, எப்போ எல்லா கோவிலுமே ஏற்றுக்குவா. அது என்னை வந்து நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். ஸோ வந்து எனக்கு அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பட்டு பாவாடை வந்து எல்லாம் அந்த தங்கப்பாவாடை வந்து டெய்லி எல்லாம் போட மாட்டோம், அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்களுக்கு தான் அந்த தங்கப்பாவாடை வந்து ஏற்றுவோம். ஸோ அதை வந்து பண்ண முடியாது, நீங்கள் வந்து மலர் பாவாடை தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, எது அம்மன் எப்படி தரிசித்தாலும் நம்ம அம்மன் தானே. ஸோ அதனால் நான் வந்து சரிம்மா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தப்ப வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த விலக்கி நமக்கு தரிசனம் கொடுக்க போகிற ஒரு டைம் வந்து அப்போ இது நடந்து ஒரு 7-8 இயர்ஸ்க்கு முன்னாடி 2010லேயோ 11லேயோ நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ திடீர்னு சொல்லிட்டு ஒரு கால் அவங்களுக்கு ஏதோ வந்திருக்கு, யாரோ புக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் உடனே வந்து அம்பாளுக்கு வந்து தங்கப்பாவாடை சாத்த சொல்லி வந்திருக்கு ஆர்டர் மேலேருந்து. ஸோ நாங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள் எல்லோரும், கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. கடைசியில் பார்த்தா வந்து யாரோ புக் பண்ணி எந்த மாதிரி வந்ததுன்னு தெரியல. அவங்க வந்து திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட மைண்டு சேஞ்ச் ஆகி ஒரு தங்கப்பாவாடை போட்டு அம்மல் வந்து தரிசனம் கொடுத்தாங்க. ஸோ அந்த நிமிஷத்தை வந்து என்னால் மறக்கவே முடியாது. என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, நீ கேட்டு எங்கே அம்பாள் என்னைக்கு மனா பண்ணியிருக்க, அந்த மாதிரி உடனே உனக்கு தரிசனம், நீ ஆசைப்பட்டல்ல தங்கப்பாவாடை போட்டு பார்க்கணுன்னு, இந்த பாரு உடனே தங்கப்பாவாடை போட்டு பார்க்கக்கூடிய சூழ்நிலையை அம்பாள் உருவாக்கிட்டா பாரு அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது அம்பாளை வந்து எனக்கு பார்க்கும்போது. ஓகே, அதாவது வந்து ரொம்ப நான் பிளெஸ்ஸிங்ஸாக தான் நான் ஒவ்வொரு கோவில் போகும்போதும் நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து அவ்வளோ ரொம்ப நல்ல ஒரு தரிசனம் வந்து எனக்கு அங்கே கிடச்சது. இப்போ ஹனுமாரை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு விஷயத்த இப்போ ரீசெண்டாக இந்த 2023 நடந்த விஷயம் என்னென்னா, ஒரு மேரேஜுக்காக நாங்கள் மதுரை பக்கத்தில் உள்ள வாடிப்பட்டிக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அங்கே போகும்போது பார்த்தா ஒரு கல்யாணம் நடந்து முடிஞ்சதுன்னா என் சிஸ்டர் சொன்னாங்க, வாங்க நம்ம இங்கே பக்கத்தில் வந்து ஒரு அணைப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கேருந்து நான் கிளம்புறதுக்கு, டெல்லியிலேருந்து நான் கிளம்புறதுக்கு அந்த கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு கனவுல வந்து ஒரு கோவில், ஓகே, அது வந்து காட்டுனாங்க. ஒரு கோவில் வந்து பள்ளத்திலிருந்து மேலே ஏறி வர்ற மாதிரி ரெண்டு சைடும் வழி, இப்படி பள்ளத்துலேருந்து இப்படி மேலே ஏறி வந்துட்டு ரெண்டு சைடும் ஓப்பன் பண்ணி இங்கிட்டு போகிறதா இங்கிட்டு போகிறதான்னு தெரியல, ரெண்டு வழி இருக்குது, இது எங்கே இருக்குது, ஒரு பள்ளத்தில் வேறு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலோட அமைப்பு மட்டும் எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஆனால் அது என்ன கோவில் எதுன்றது எனக்கு தெரியாது. நான் வந்து அதுக்கப்புறம் அந்த கனவு கலைஞ்சிடுச்சு. நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், எனக்கு அது எந்த கோவில் தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா என் சிஸ்டர் சொன்னாங்க, வாங்க நம்ம இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, போயிட்டு வரலாம் ஹனுமார் கோவில்னு சொல்லுவோம். நான் ஏதோ ஒரு கோவில் சொல்லிட்டு நாங்கள் போய் ஹனுமார் அணைப்பட்டி ஆஞ்சநேயர் அந்த கோவில் போனால் கடைசியில் பார்த்தா நான் எப்படி கனவுல பார்த்தனோ அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது அந்த கோவிலில். அப்படி பள்ளத்துலேருந்து மேலே ஏறி வந்து தான் நம்ம வெளியில் கோயிலுக்கு வெளியில் வரணும். அவர் பாதாளத்தில் தான் இருக்கார் அந்த ஹனுமார் வந்து ஒரு சுயம்புவா. ஸோ ரெண்டு சைடுமே அவருக்கு பாதை, இங்கிட்டும் போகலாம் இங்கிட்டும் போகலாம், அந்த மாதிரி சேம் டிட்டோ இருந்தது. ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஒரு விஷயம் அது எனக்கு. அது வந்து கூப்பிட்டு வச்சு தரிசனம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த ஒரு குருவித்துறை அப்படிங்கிற ஊர்லேயும் நாங்கள் போய் சுயம்பு குரு பகவானும் சுயம்பு சக்கரத்தாழ்வாரையும் கூட நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அதுவும் வந்து அங்கேயும் ஒரு பெரிய கோவில் இருக்குது பெருமாளுக்கு. நீங்களும் வந்து மதுரை போனீங்க அப்படின்னா இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பிரசித்தி பெற்ற ஸ்தலம் தெரியுமா? இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க.
ரொம்ப வந்து லைஃப்பில் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணங்கள் தான் இப்போ வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்ட்டி, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான ஒரு பெர்மிஷன் வந்து இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுவும் ரெண்டுமே வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட கார்டு தான். ஸோ விசாக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த 2025 உங்களுக்கு விசா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நிறைய இன்னொருத்தம் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா அந்த விசா ப்ராப்ளம், பாஸ்போர்ட் ப்ராப்ளம், இல்லை வெளிநாடு போக முடியாமல் தடுத்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹனுமார்கிட்ட வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஹனுமாரை வந்து வேண்டிக்கோங்க. ஓகே, ஹை பிரிஸ்டஸ் அம்பாலோட அருளும் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நிறைய கார்டு எடுத்துட்டோம், உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் நிறைய கார்டு எடுத்துட்டேன் பாருங்க. Your beliefs are right for you. நீங்கள் நம்புறீங்க இல்லையா, அந்த நம்பிக்கையே வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு வேல்யூ உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, everyone has value. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கான கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு உங்களோட டெஸ்டினி என்ன அப்படின்றத வந்து நீங்கள் தெரியணும். உங்கள் கோல் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன்படி நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். ஓகே, மலை போல் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் பனி போல் விலக்கி கொடுப்பாரு அந்த ஹனுமனும் அந்த ராமனும். ஓகே, உங்களுக்கு ராமரையும் ஹனுமரையும் பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சவுண்டு ஹீலிங் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்க இப்போ பைல் நம்பர் 1க்கு வந்து என்ன சொன்னேன்னா ராமஜெயம் 108 தடவை எழுதுங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு வந்து சவுண்டு ஹீலிங் வந்திருக்கனால நீங்கள் 108 தடவை ஸ்ரீ ராமஜெயம் சொல்லுங்க. ஓகே, உங்கள் வாழ்க்கையே மாறும். ஓகே, கிரவுண்ட் your self. உங்களுக்கு வந்து பல ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களோட வந்து இப்போ படமே பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் சாமி படம் ஏதாவது பாருங்கள், உங்கள் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். இல்லை சாமி பாட்டு கேளுங்க, அப்பையும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மைண்டுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து கடவுளோட குழந்தை. ஓகே, நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கறது தான் என்னோட கடமை அப்படின்னு சொல்கிறாரு ராமர். ஓகே, உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வரப்போகுது, ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. ஓகே, உங்கள் லைஃபே வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, open your heart. Okay, no one is perfect, stop judging yourself.
And let love heal the city. அதாவது யாருமே இந்த உலகத்தில் கரெக்டானவங்க கிடையாது. ஓகே, அடுத்தவங்கள நீங்கள் ஜட்ஜு பண்ணுறதை விட்டுருங்க. ஓகே, இவங்க இப்படி தான் இருப்பாங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்றத வந்து விட்டுட்டு நீங்கள் உங்களோட லைஃப்பை மட்டும் பாருங்கள். இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் டைம். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு படி நீங்கள் முன்னேறதுக்கான ஒரு நல்ல நேரம் வந்து உங்களுக்கு இப்போ இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. ஓகே, நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் கண்டிப்பாக வந்து 108 தடவை டெய்லி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you so much.